ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி தட்டைப்பயிறு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். புளி தான் ஊற்றுறோம். இந்த தேங்காய் எதுவும் போட போகிறதில்ல. தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. தேங்காய் கட் பண்ணி போடுறோம். வெங்காயம், தக்காளி, தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது குக்கரில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். விட்டுட்டு காஞ்சதும் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளிக்கிறோம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் போடுறோம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்குறோம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி போடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு இதில் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் கட் பண்ண த கத்திரிக்காவை போட்டுடலாம். கத்திரிக்காய் போட்டோம். ரெண்டு கத்திரிக்காய், கொஞ்சமாக குழம்பு போதும்னு ரெண்டு கத்திரிக்காய் போட்டிருக்கோம். இதில் கட் பண்ணி வச்சு தேங்காய் பீஸ் போட்டுக்கலாம். இது குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போடலாம். கரைச்சி வச்ச புளி ஊற்றுறோம். ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கோம் தட்டைப்பயிறு. இது டக்குன்னு செய்கிறதுனால இது கொஞ்சம் வறுத்து போட்டிருக்கேன். நான் வறுத்து போட்டு வேக வச்சுருக்கேன். இல்லாட்டா நம்ம முன்னாடியே நம்ம யோசித்து செய்கிறதா இருந்தால் இந்த குழம்பு வைக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சுருக்கலாம் பயிரை. அதனால நான் இப்போது உடனே செய்யணும் அப்படின்னு ஒரு ஐடியா வந்ததுனால வறுத்து போட்டதுனால வெந்துடுச்சு. இப்போ இதில் போட்டு ஒரு விசில் விட்டால் போதும் குழம்பு. குழம்பு பாருங்கள். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி விட்டோம்னா போதும். ஒரு விசில் போதும். ஆல்ரெடி தட்டைப்பயிறு நல்லா வெந்துடுச்சு. நம்ம தட்டைப்பயிறு கத்திரிக்காய் குழம்பு ரெடி. தேங்காய் அரைச்சி விடாமல் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கோம். இது ஒரு ஒரு வாய்க்கும் கடிச்சி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. இதில் கொத்தமல்லி போட்டுடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவீங்க. நம்மளோட Amli kitchen வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.